ஒரு 2 காய் பறித்து சாப்பிட்டோம்னா காலை உணவு அன்னைக்கு முடிஞ்சிடும். வாசம் அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும் இந்த கொய்யா. வணக்கம்ங்க. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை அடிவாரத்திலேருந்து கொண்டு வரப்பட்ட big size நாட்டு கொய்யா பாருங்க. மூன்று வகையான கொய்யா. இது ஒரு ரகம், இது ஒரு ரகம். காட்டுமா கொய்யாவை? கடைசி கட்டமாக எடுத்துகிட்டு வந்ததுனால இதே இன்னும் கொஞ்சம் பெருக்கும் காய், இன்னும் லேசாக பெருக்கும். எந்த சந்தேகமும் வேண்டாம். நாடு நல்லா சக்கரை மாதிரி இருக்கும். திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை அடிவார பக்கத்தில் இருக்குது. அங்கேயே இது வந்து ரொம்ப அரிதாக தான் இருக்குது. அந்த பக்கத்தே இல்லை இது அதிகமாக. விற்பனைக்கு ஏற்ற ரகம். 5 காய் போட்டால் 6 காய் போட்டால் 1 கிலோ வந்துடும். தாராளமாக இதை வந்து நம்ம ஏக்கர் கணக்கில் வச்சு விடலாம். ஏக்கர் கணக்கில்னா இடம் அதிகமாக இருந்தால் ஒரு அரை ஏக்கர் அரை ஏக்கர் பார்ட்டு பார்ட்டாக பிரித்து ஒரு அரை ஏக்கர் வந்து மாதுளை, ஒரு அரை ஏக்கர் கொய்யா, இல்லைன்னா ஒரு அரை ஏக்கரில் கலந்து கூட நட்டு விடலாம். ஆனால் வந்து விற்பனைக்கு ஏற்ற ரகம், நம்ம மார்க்கெட்டில் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஏற்றமான ரகம். இதை நான் அரிஞ்சு காட்டுறேன் பாருங்க. காட்டுமா? சிவப்பு ரகம்.
உனக்கு சோப்பு நேரம் மாட்டிக்கிச்சு.
சத்தம் போடாத வேலை.
சோப்பு நேரம் மாட்டிக்கிச்சு.
இந்த பாருங்க,
ஏதாவது மரக்கும்.
இது ஒரு ரகம் பாருங்க. நல்லா நமக்கு சதை அதிகமாக இருக்கும், விதை கம்மியாக இருக்கும். ஆனால் விதை நல்லா பெருசாக இருக்கும் விதை. இது ஒரு ரகம், இது விற்பனைக்கு ஏற்ற ரகம். இதுவும் சிவப்பு தான். இப்போ இந்த பாருங்க, இந்த நீளமும் சிவப்பு தான்,
இது என்ன கலரு?
இதுவும் சிவப்பு தான்.
இதுவும் சோப்பு கலரா?
பாருங்க,
ஐயா, சாப்பிட்டேன்.
பாருங்க, இது ஒரு ரகங்க. நல்லா பெரிய சைஸ் கொய்யா, விற்பனைக்கு ஏற்ற ரகம். நல்லா பெருசு, நல்லா மாவு மாதிரி இருக்கும், சதைப்பற்று அதிகம், விதை நல்லா கெட்டியாக இருக்கும். சின்ன சின்னதாக விதை இருக்காது. அதிகமாக விதை இருந்ததுன்னா என்ன ஆகும், சின்ன கொய்யாலாம் பார்த்துருக்கீங்களா, அதிகமாக விதை இருந்ததுன்னா வாயில் சிக்கும் போகும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். 2 காய் வீட்டில் வச்சுருந்தீங்கனாலே, உள்ள பழுத்த பழம் வச்சுருந்தீங்கனாலே நல்லா வாசம், வீடே மணக்கும். நம்ம ஹைபிரிட்லலாம் அந்த மாதிரி வராது. கொய்யாவை அப்படி அரிஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் அது கொய்யான்னு தெரியும். இது வீட்டில் இருந்து ஒரு 2 காய் நல்லா பழுத்துருச்சுன்னு வச்சுங்க, 2 பழம் வீடே மணக்கும், அவ்வளோ வாசம் உள்ளது. விதை நல்லா பெருசாக இருக்கும். அதை காட்டுறேன் பாருங்க. இங்கோண்டாமா ஒரு விதை இந்த அளவுக்கு இருக்கும். பாருங்க, நல்லா நமக்கு கொய்யா விதை நல்லா பெரிய விதை, நல்லா முளைப்பு திறன் உள்ளது இது. அதனால் பயப்பட வேண்டாம். விற்பனைக்கு நான் ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் போடுறவங்க, கொய்யா போடுறவங்க, வீட்டுக்கு செடி வைக்கிறவங்களும் சரி, தாராளமாக ஒரு 2 காய் பறித்து சாப்பிட்டோம்னா காலை உணவு அன்னைக்கு முடிஞ்சிடும். வாசம் அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும் இந்த கொய்யா. நீங்கள் பயப்படாமல் எடுத்துக்கலாம். பயப்படாமல் எடுத்துக்கலாம். எதை வச்சு சொல்கிறேன்னா, நமக்கு சாப்பிடும் போது தெரியும்ல, இவ்வளோ தூரம் பயணம் பண்ணியிருக்கோம் போகிறோம், ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஒரு பழம் தான் கிடச்சிது கடைசி கட்டத்தில். அதில் எடுத்து போட்டு ஒரு 2 3 செடி 4 செடி வச்சுருக்கிறேன் இந்த ரகத்துலேயே. ஏன்னா நம்ம விற்பனை ரீதியாகவும் யோசிக்கணும். கமர்ஷியலாக போகணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் காய் பெருசாக இருக்க வேண்டும், பெருசாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு நாடுல இவ்வளோ பெரிய காய் இது மட்டும்தான். நல்லா பெரிய ரகம், விதை கம்மியாக இருக்கும், சதைப்பற்று நிறையா இருக்கும். இது அப்படியே தனியாக அந்த விதையை மட்டும் எடுத்துடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சதைப்பற்று இருக்கும். இருங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். காட்டுமா? நல்லா செவ செவன்னு நல்லா நல்லா சிவப்பு கலருங்க. பாருங்க, பாருங்க, நல்லா விதையை மட்டும் எடுத்துட்டோம்னா நல்லா, ஏன்னா சதைப்பற்று அதிகம். பாருங்க, மனம் அருமையான மனம். ரகத்தோட நாற்றுகள் வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஒரு 3 மாசத்துல நம்பர் கொடுக்குறேன், அழைங்க. மற்றபடி நம்மக்கிட்ட எல்லா செடியுமே இருக்குது. இந்த ரகம் இன்னும் ஒரு 3 மாசத்துல கிடைக்குங்க. ஆப்பிள் மாதிரி இருக்குங்களா, உருண்டையா, நல்ல ரேட்டு, நல்லா விற்பனைக்கு ஏற்ற ரகங்க. தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல மனம். ஒரு 2 பழம் வீட்டில் இருந்ததுனாலே போதும், நல்லா நல்லா மணக்குது. வாசம் எப்படிமா இருந்தது? ஒன்று நீ சாப்பிட்டல்லம்மா?
நல்லா வாசனையாக இருந்தது.
ம்,
சதக்கட்டு நல்லா.
சதைக்கட்டு.
ம்.
இப்போ நம்ம கடையில் வாங்குற
தோல் வந்து சாஃப்டாக இருக்கும், தோல் வந்து கெட்டியாக இருக்கும்.
கெட்டியாக இருக்காது. கடையில் வாங்குற மாம்பழம் இது கடையில் வாங்குற இவ்வளோ பெருசு இப்போ கடையில் வாங்குறோம்ல, அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது?
டிஃப்ரெண்ட்டுனா அது வாங்கினா அப்படியே சல்லுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இது
இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். பழம் வந்து சதக்கட்டு நல்லா சதக்கட்டு வாசனையாக இருக்கும்.
வாசம் எப்படி இருக்கு?
நல்லா சாப்பிடக்குள்ளே அது ஒரு வாசனையாக இருக்கும்.
ஒரு 2 பழைய நம்ம சின்ன பிள்ளையில சாப்பிட்டா ஒரு இது மார்க்கெட்டுக்கு இதெல்லாம் வந்த ரகம் தான். ஆனால் இப்போ இல்லை.
ஆமாம்,
இப்போ கொய்யா வந்து ஒரு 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 5 அடி டிஸ்டன்ஸில் இருக்குன்னா இங்கே நல்லா வாசம் வரும்.
இதெல்லாம் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது இதெல்லாம். இந்த வாசனைலாம் கொய்யாவில் இப்போ வராது.
ஒரு 20 வருஷம் குறையாது இல்லை. சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த மாதிரி ரகங்கள்லாம் சாப்பிட்டது. ஆனால் இப்போ வர்றதில்லை. ஆனால் இதுவும் அரிது தாங்க. ஏன்னா இவ்வளோ பெருசு நாடுல வந்து இவ்வளோ நாடுல வந்து கிடைக்கிறது பெரிய விஷயந்தான். கிடைக்குதுன்னா அதை நம்ம பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திங்க. நானும் பயன்படுத்திட்டேன். ஒரு அஞ்சு கன்று வச்சிருக்கிறேன். இந்த ரகம் காய்க்கும் போது உங்களுக்கு வீடியோ பதிவே பண்ணுறேன். நன்றி, வணக்கம்ங்க.